இயேசுவின் தழும்புகளால் குணமாகிறோம். ஷாலோம், நான் Pastor Johnson. வாழ்வை மாற்றும் வாக்குத்தத்தங்களுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு உலகத்துல காயப்பட்ட நிலைமையில அநேகர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. மனசுல காயம், உடம்புல காயம், வியாதிகள், பலவீனங்கள். ஒருவேளை இந்த நேரத்துல நீங்க அப்படிப்பட்ட காயத்தோட இருப்பீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு தருகிறார். ஏசாயா 53:5 நம்ம பார்க்கிறோம், அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். இயேசுவின் தழும்புகளால் குணமாகிறோம். தழும்பு அப்படின்னும் பொழுது காயப்பட்ட இடத்துல வர்ற ஒரு வடு. அந்த தழும்பை பார்க்கும் பொழுதெல்லாம் ஏன் காயப்பட்டோம், எதனால காயப்பட்டோன்ற அந்த நினைவுகள் நமக்குள்ள வரும். அதுபோல இயேசு எதுக்காக காயப்பட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய வியாதிகளுக்காக, நம்முடைய சாபங்களுக்காக, ஒரு பரிகாரத்தை உண்டாக்குறதுக்காக சிலுவையில அவர் காயப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். அவருடைய தழும்புகளை நம்ம பார்க்கும் பொழுது மூணு வகையான சுகத்தை அவர் தருகிறார். முதல்ல நம்முடைய ஆவியை அவர் சுகமாக்குகிறார். நம்முடைய மனசாட்சியில் இருக்கிற வேதனைகள், மனசாட்சியில் இருக்கிற துர்மனசாட்சி எல்லாவற்றையும் அவர் சுகமாக்குகிறார். இயேசுவின் தழும்பை நம்ம பார்க்கும் பொழுது அவர் எதுக்காக காயப்பட்டார் அப்படின்றத நம்ம உணர முடியும். நம்முடைய பாவங்கள், நம்முடைய சாபங்கள், நம்முடைய நோய்களை தீர்க்கிறதுக்காக, ஒரு பரிகாரத்தை உண்டாக்குறதுக்காக, பிதாவாகிய தேவனோடு நம்மளை ஒப்புரவாக்குறதுக்காக இயேசு சிலுவையில காயப்பட்டார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். உயிரோடு எழுந்த ஆண்டவர் நமக்கு மூணு விதமான சுகத்தை தருகிறார். முதல்ல நம்முடைய ஆவியை சுகமாக்குகிறார். அதாவது நம்ம ஆவியில பிதாவுக்கு விரோதமா இருக்கிறோம். இயேசுவின் தழும்புகள் மூலமா அவரோடு நம்மளை ஒப்புரவாக்குகிறார். இரண்டாவது, நம்முடைய ஆத்மாவில சுகம் தருகிறார். ஆத்மாவில பல நேரங்கள்ல நம்ம காயப்படுறோம். மனுஷங்களுடைய வார்த்தைகள், அவங்களுடைய செயல்கள் நம்முடைய இருதயத்தை காயப்படுத்துது. இயேசுவின் தழும்புகள் நம்முடைய ஆத்மாவை சுகமாக்குது. மூணாவது, நம்முடைய சரீரத்தில் இருக்கிற காயங்கள், வியாதிகளை கர்த்தர் சுகமாக்குகிறார். ஒருவேளை மனசுல காயப்பட்டு அல்லது சரீரத்துல காயப்பட்டு வியாதியோடு பலவீனத்தோடு இருப்பீங்கன்னா நிச்சயமா ஆண்டவர் இயேசு உங்களை சுகமாக்குவார். இந்த சுகத்தை நம்ம பெற்றுக்கொள்றதுக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா விசுவாசம். ஆண்டவர் இயேசு எனக்காகவே சிலுவையில காயப்பட்டார், எனக்காகவே அவர் மரித்தார், எனக்காகவே உயிரோடு எழுந்தார் அப்படின்னு சொல்லி நீங்க நம்பி விசுவாசிச்சு உங்க மனசுல ஆண்டவர் இயேசுக்கு இடம் கொடுத்து அவருடைய தழும்புகள் என்னை குணமாக்கும்னு சொல்லி விசுவாசித்தீங்கன்னா உங்களுடைய ஆவியில் இருக்கிற வேதனைகள், உங்களுடைய ஆத்மாவில் இருக்கிற உணர்வுபூர்வமான வேதனைகள், சரீரத்தில் இருக்கிற வலிகள், நோய்கள் எல்லாவற்றையும் இன்னைக்கும் ஆண்டவர் இயேசு சுகமாக்குகிறார். ஆகவே நீங்க விசுவாசத்தோடு இயேசுவே என்னை சுகமாக்குங்கப்பான்னு சொல்லி அவரை நோக்கி பார்த்தீங்கன்னா இப்பொழுதே அவர் உங்களை சுகமாக்குவார். உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வார். இந்த வசனத்தின்படி இயேசுவின் தழும்புகளால் அவர் உங்களை குணமாக்குவாராக. Thank you and God bless you.